வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. இன்று திருவள்ளுவர் ஆண்டு 2056 பிப்ரவரி மாதம் 25ஆம் நாள். இந்த நாள் ஒரு இனிய நாள். அதாவது எங்களுடைய 26வது திருமண நாள். இந்த எங்களுடைய திருமண நாளை முன்னிட்டு புன்னம் சத்திரத்தில் உள்ள சித்தார்த்தா முதியோர் இல்லம் வந்திருக்கிறோம். இந்த முதியோர் இல்லத்துல இங்க இருக்கிற புத்தர் சிலைக்கு முன்னாடி இருந்து தான் பேசிட்டு இருக்கிறோம். இந்த சித்தார்த்தா முதியோர் இல்லத்துல பாருங்க, ஓங்கி உயர்ந்த மரங்கள், பச்சை பசேலென ஒரு நந்தவனம் போல காட்சி அளிக்கிறது. பல ஆண்டுகளாக இதை சிறிது சிறிதாக உருவாக்கி நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சித்தார்த்தா முதியோர் இல்லத்தினுடைய செயலாளர் ஐயா ஜெயபாலன் அவர்கள் ஒரு 20 வார்த்தைகள் பேசுவார்.
இந்த இல்லத்தை ஒரு 19 வருஷமாக நான் ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா. இதில் பணம் இதை வந்து இப்படி பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்குது. ஏன்னா சர்வீஸ் பண்ணுறது அவ்வளவு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு தன்மை.
ஆமா.
அதில் நீங்கள் மாதிரி வந்து எங்களுக்கெல்லாம் உதவியெல்லாம் செய்கிறது எங்களுக்கு பெரிய, நாங்கள்லாம் பேர் பெற்றவர்கள். அதனால் நான் இந்த மாதிரி இதை நான் ரொம்ப விரும்புகிறேங்கய்யா. எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் இறைவனுடைய நல்ல அருளால் நிறைய உதவி செய்கிறவங்க இருக்காங்க. எங்களுக்கு வந்து கேட்டுட்டு உதவி பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா சாப்பாடே கொடுக்கணுங்கிறது இல்லாமல் எங்களுக்கு வந்து ஆமாம், பொருள் உதவியே இப்போ தானியங்கள், சிறுதானியங்கள்லாம் சாப்பிட்ணுன்னு சொல்லி எங்களுக்கு பெரிய ஆர்வமாக இருக்குது.
பண உதவி, பொருள் உதவி எல்லாம் கொடுக்கணும். ம். ம்.
சிறுதானியங்களில் வந்து பாருங்களேன், சிறுதானியங்கள்லாம் இப்போ கடையில் கிடைக்குதுங்க ஐயா, அது சாப்பிட்லாம்.
ம்.
அது இல்லாமல் எங்களுக்கு இந்த மளிகை பொருட்கள் கொண்டாந்து கொடுக்கலாம். அதே மாதிரி ஆயில், எண்ணெய்.
ம். ம்.
ஏன்னா இப்போ அவங்க தனியாக கொண்டாடுறது எண்ணெய்களை வந்து பலவாறு பயன்படுத்தி கொண்டாடுறாங்க.
ம்.
அது நாங்கள்லாம் இங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து வயதானவர்கள், 92 வயது உடையவர்கள்லாம் இருக்காங்க.
ஆமா, ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்கலாம்.
ஆமா. அதுக்கு தகுந்த மாதிரி ஹோட்டலில் மற்றவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க. நாங்களே அதனால சமைச்சுக்கிறோங்க ஐயா.
நீங்க சமைக்கிறதா உங்களுக்கு சரியா இருக்கும்.
ஆமா, சரியா இருக்குங்க. அதனால அந்த மாதிரி செய்யறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க.
உணவு அளிக்கலாம், இருந்தாலும் பணமாகவும் பொருளாகவும் கொடுக்கறது ரொம்ப சிறந்ததா இருக்கும்.
ஆமா, பொருளாம் கொடுக்கலாம். ஆமாங்க ஐயா. அவங்க இஷ்டத்துக்கு இது இல்லாம எங்களுக்கு பொருள்கள்ல வந்து இந்த சேர்ஸு, பெஞ்சஸ்ஸு, இந்த மாதிரி பெட்டு, இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கறது எங்களுக்கு, ஆமாம், ஃபர்னிச்சர்ஸ் கொடுக்கறது நல்லா இருக்குங்கய்யா.
ஃபர்னிச்சர்ஸ் கொடுக்கலாம்.
நாங்கள் வந்து இவங்களை வந்து நல்ல முறையில் அருமையாக வளர்க்கலான்னு ஆசைப்படுறோங்கய்யா. அதனால பில்டிங் வந்து
நல்லா கவனிச்சுக்கிறீங்க, பரவாயில்ல.
பில்டிங்கை வந்து நிறைய கட்டிக்கிட்டு வரோம்னா இறைவனுடைய நல்லருளால பொதுமக்களுடைய பெரிய உதவினால பில்டிங்கெல்லாம் நல்லா கட்டிக்கிட்டு வராங்க. அதனால தான் இந்த இப்போ 2 அடுக்கு மாளிகை கட்டடம்லாம் கட்டியிருக்கோம். அதில் ஒரு ரூமில் 2 பேர் இருக்கிற மாதிரி, அது அட்டாச்சு டாய்லெட்டு, அட்டாச்சு பாத்ரூம் இதெல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் இவங்கெல்லாம் வழிபடுறதுக்காக ஒரு கோயில், அருமையான ஒரு கோயில் கட்டிருக்கோம். பொதுமக்களும் வந்து வழிபடுறாங்க. அது மாதிரி வழிபடுறதுல எங்களுக்கு ஆத்ம திருப்தியாக இருக்குது. அப்புறம் இங்கே ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கிற மாதிரி சோலைகள்லாம் வச்சுருக்கோம். அந்த சோலையெல்லாம், ஆமாங்க, அந்த சோலைகள்ல அது பழ மரங்களாக இருந்தால் கொஞ்சம் நலமா இருக்கும்.
ஆமா, பக்கத்துல நிறைய மரங்கள் செடிகள்லாம் வச்சிருக்கோம். செடிகள்.
இவங்க வந்து சாப்பாடை சாப்பிட்றத காட்டிலும் இந்த பழ மரங்கள்ல இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டு அப்புறம் சாப்பிட்டு கொஞ்சமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க.
ம். ஆமா
அந்த மாதிரி இங்கே ஏன்னா இப்போ உள்ள ஊர்லலாம் பார்த்தா பழமையான மரங்கள்லாம் இல்லாமல் போகுது, அழிச்சிடுறாங்க.
ஆமா,
அது மாதிரி மரங்களெல்லாம் இங்கே நான் வச்சுக்கிட்டு இருக்கேங்கய்யா. அது மாதிரி எங்களுக்கு வந்து பொதுமக்கள்லாம் இந்த மாதிரி உதவிகள்லாம் செஞ்சால் நலமா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி செய்யறதுக்காக நாங்கள் விருப்பப்படுறோங்க ஐயா.
இந்த காணொலியை பாக்குறவங்க இந்த சித்தார்த்தா முதியோர் இல்லத்துக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்யணும் அப்படின்னு ஐயாவின் மூலமாக நம்மளை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க.